கைகால் குடைச்சல், பித்தம் கபம் அஜீரணம், இடுப்புக்கு கீழே புடுப்பு, இடுப்புக்கு கீழே புடுப்பு, புடுப்பு புடிப்பு.
ஆஹா, சரி. எது? என்னது? புடிப்பு. ஆ,
அப்போ ஒரு மனுஷன் ஒரு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக உழைச்சு கரைச்சிட்டு வர்ற மனுஷனுக்கு உடம்புல பல வியாதி, மூச்சு பிடிப்பு, முதுகு பிடிப்பு, மார்பு சளி, கெண்டக்கால் சளியும் கிடந்து விட்டு போகலே, பித்த கிருகிருப்பு, பியத்தின நெஞ்சடப்பு, செத்தா மசிறு வச்சு செலவு 50 பைசா.
வியாதி. ஆஹா, சரி. சி. ஆ,
அப்போ ஒரு மனுஷன் குடிச்சிட்டு வர்றான்னா வீட்டுல இருக்கிற பொம்பளை என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
ஐயோ நம்ம புருஷன் வந்துட்டாங்களே, அவங்களுக்கு குஞ்சியை நசுக்கி, கோழி குஞ்சு, கோழி குஞ்சியை நசுக்கி ஒரு சூப்பு வச்சு ஊத்துவோம்.
ஆ, ஏய், கோழி குஞ்சு. ஆ, சரி.
போனா போகுது படுக்க வச்சு பாலக்களை காய்ச்சி கொடுப்போம்.
ஆ, முடியாது.
அப்படி கொடுக்கணும்.
ஆஹா,
அதை விட்டு போட்டு ஆளை கொண்டாந்து அடிச்சா என்னடி அர்த்தம்?
உன்னை அடிச்சா யார் யா கேட்கறது?
என்னை அடிச்சா யாரு கேப்பா?
யாரு கேட்கறது? யாரும் கேட்க மாட்டாங்க.
என் தெய்வமே, கடவுளே.
ஆத்தி,
அன்னைக்கு இலங்கையில் அடிக்கும் போது எல்லாரும் எங்க போயிருந்தீங்க?
அதானே
ஏன்டா என் அண்ணன் அடிக்கிற தம்பி அடிக்கிறன்னு ஒரு புள்ள கேட்கலையே.
இல்லையே.
அன்னைக்கு கேட்டிருந்தா இங்க வச்சு அடிப்பானா? இப்ப இங்க வந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டான்.
ஆமா,
எங்க போனாலும் நம்மளை தான் அடிச்சு பழகுறான்.
அதான்.
கர்நாடகா பக்கம் போக முடியல, அங்கே அணை கட்டி அடிக்கிறான். இப்படி கேரளா பக்கம் போக முடியல, அங்கே அணை கட்டி அடிக்கிறான்.
ம், ஆமா.
இப்படி எல்லா பக்கமும் நம்மளை தான் அணை கட்டுறான்.
ம்,
நம்ம தான் ஒரே ஒரு அணை கட்டுறதுக்கு முக்கு முக்குன்னு முக்குறோம்.
முடியல.
ஒரு அணை கட்டிருந்தா தண்ணி நம்ம பக்கம் பாய்ச்சிருக்குமே.
வந்திருக்குமே.
ஆனா காவிரியை விடுறா காவிரியை விடுறான்னு தண்டவாளத்தை தலையை வச்சு கத்தனா அப்பெல்லாம் ஒரு வேலும் திறந்து விடலை.
இல்ல.
இப்ப இங்க அணை முட்டிக்கிச்சுன்னா அவனா பார்த்து கொஞ்சம் திறந்து விடுறான். சரி தண்ணியை தான் திறந்து விடுறானே, இந்த ஏரியை தூர்வாரி குளம் குட்டையை வெட்டி தண்ணியை சேர்த்து வைக்கிறதா இல்லையா?
சரி. ஆ, வைக்கலாமே.
அது வாட்டுக்கு மசிறு போச்சுன்னு போய் கடல்ல கலந்துருது.
கலந்துருதா?
இப்படியே போச்சுன்னா சோத்துக்கு என்ன செய்யறது?
என்ன செய்யறது?
சுப்பிரமணியம் பிடிச்சிக்கிட்டு ஊருக்கு தான் போகணும்.
நானும் தான் வருவேன். ஆமா, இதுக்கு மேல சொல்லாத.
நானும் எதையும் சொல்லக்கூடாதுன்னு இருக்கிறேன். எல்லாம் ஒரு விளம்பரம் தான். ஆத்தா போயிட்டு வந்துட்டியா?
என்ன விளம்பரம்?
விளம்பரம் தான்.
என்ன விளம்பரம்?
நமக்கா விளம்பரம் பண்றோம்?
ஆ,
நல்லதை சொல்றதுக்காக ஒரு விளம்பரமா செய்யறோம்.
சரி.
அந்த காலத்துலலாம் விளம்பரம் வந்துச்சு.
ம்,
நல்ல நல்ல விளம்பரங்கள், நல்ல நல்ல பாடல்கள் எல்லாம் வந்துச்சு.
ஆமா ஆமா.
ஆத்தா காதலை தண்ணியை ஊற்றி எந்திரி, கிளைமேக்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன தூங்கிக்கிட்டு இருக்கிற.
ஐயையோ.
அந்த காலத்துல ஏம்மா விளம்பரம்னா எப்படிப்பட்ட விளம்பரங்கிற?
ஆ, என்ன விளம்பரம்?
கண்ணிலே கலை வண்ணம் கண்டால் ஆனந்த் பனியன் சட்டிகள் உடலுக்கு ஒரு சுகமான உள்ளாடை.
ஆஹா, ஆத்தாடி, எந்த பாட்டை எங்க கொட்டி வைக்கிறது?
யாரு ஒரு பாட்டு? ஏப்பா ஏப்பா பாட்டு எப்படிப்பட்ட பாட்டு?
பாட்டு.
ஐயா சீர்காழி கோவிந்தராஜன் பாடின பாட்டு.
ஆமா,
அப்படிப்பட்ட பாட்டை கொண்டு போய் சட்டி விளம்பரத்துக்கு வச்சுட்டான், உள்ளாடை விளம்பரத்துக்கு.
அதான் எப்ப இறங்கிட்டு விழுந்துறாத.
விழுகிற விழுகிற லேசாத்தான் தருக்கு மிதியா லாவல வாத்தி மிதிச்சேன்.
ஐயோ.
அண்ணா அப்படி இருக்கு.
ஆ ஆ, என்ன பாட்டு?
இருந்தாலும் கூட அந்த காலத்துலாம் பாட்டு வந்துச்சு. இந்த காலத்து பாட்டெல்லாம் கேட்கற மாதிரி இல்லை, ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
இல்லையா? சரி.
ஆனா அந்த காலத்துல பாட்டு எப்படி வந்துச்சு?
எப்படி?
பொன்னில் மேனியில் பூசிய வெள்ளீரோ பூந்தளிர் மலர் மாலையோ பொலிவுடன் ஒளிவிடும் இளமதி பொன்னையில் மேனியில் பூசிய வெள்ளீரோ பூந்தளிர் மலர் மாலையோ பொலிவுடன் ஒளிவிடும் இளமதி வாய்ந்த சஞ்சடை போல வானவர் ஞானியர் வாழ்ந்திடும் வடிவின உடைய அருபெருஞ்சுடரா அடியவர் மனதினிலே இசையாய் தமிழாய் இருப்பவனே, எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே. இகமர சுகமருள் பரம கருணை வடிவே இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவனே. அந்தி தேவனோடு இந்திராதியரு வந்து தாதினை வணங்கிடவே, நந்தி மாமுகனும் இன்பை வேட்புகனும் சந்தமா தமிழ் முழங்கிடவே, எந்த வேலையும் மறந்திடாது வரை சென்று நான் முகம் பணிந்திடவே, சந்தமா குழலி சென்று தேவதனை மங்களாபிகை எழுந்திடவே, கவினுரு முகமதில் இளநகையே கனிமுறு விழிகளில் அருள்மலையே, துணைவட வருவதும் எங்கு முகமே துணையென வருவதும் உயர் தமிழே. மந்திரமாய் மாதவமாய் தந்திரமாய் தாரகமாய் வழிபடும் அடியவர் இருவினை பொடிபட மனுமணி தழுவிடும் இனிய அபயகரமும் வாய்ந்த தடை கோலமும் வானவர் ஞானியர் வாழ்ந்திடும் வடிவின உடைய அருள் பெருஞ்சுடரா அடியவர் மனதினிலே இசையாய் தமிழாய் இருப்பவனே, எங்கும் சிவமயமாய் நிலைப்பவனே நிலைப்பவனே. இகமர சுகமருள் பரம கருணை வடிவே. அம்மா அப்பா
நாக்கு தள்ளுதோ?
மூச்சு முட்டுதுமா, மூத்திரம் தான் முட்டுது.
ஐயோ பாவத்தை, அங்கட போயிடாத.
அப்படி இல்லம்மா, அதாவது சீர்காழி ஐயா கோவிந்தராஜன் பாடுற ஒரு ஆள் பாடுற பாட்டையே பாட முடியாது.
ஆ சரி.
இதில் ஐயா டிஆர் மகாலிங்க வேற சேர்ந்து பாடுறாரு.
ஆத்தாடி இல்லையப்பா.
எங்கனையாவது மூச்சு விடுறதுக்கு ஒரு இடம் வைக்கிறதா இல்லையா?
ஆ
அங்க கத்துனா புடிச்சா இங்க ஏறு ஏறி தொண்டை குடிக்க வந்துருச்சு, ரெண்டு ஏறிடுச்சு.
ஐயோ.
ஈரக்குலையும் தாமரை.
ஆ
அப்படி ஏன் தொண்டையை வந்து அடைச்சிருச்சுன்னா பாத்துக்க.
சரி.
அப்படிப்பட்ட பாடல்கள் பழைய பாடல்கள்ல தமிழ் வாழ்ந்துச்சு.
ஆமா.
அப்ப பழைய பாடல்களையும் கேட்கணும்.
ம்.
இப்போ உள்ள பாட்டுகள்லாம் வார்த்தை புரியலை.
சரி.
அதனால பழைய பாடல்களில் தான் தமிழ் வந்து சங்கத்தமிழ் இலக்கியம் வந்து அப்படி அவ்வளவு தேன் தமிழாய் பாஞ்சிச்சு.
ஆமா.
அதனால பழைய பாடல்களையும் கேட்டு அதையும் நம்ம வந்து வாழ வைக்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
ம் ம். கண்டிப்பா. ம் ம்.
இருந்தாலும் கூட ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்?
இருப்பா, இன்னும் கொஞ்சம் இருக்கு.
என்னடா?
இந்த செய்தியெல்லாம் இதோட போகாதுல்ல.
ஆமால்ல,
நாளைக்கு போய் இந்த 100 நாள் வீட்டுல இதெல்லாம் பேசிக்குவாங்கல்ல.
100 நாள் வெட்டலையா?
ஆமா.
இந்த முகரையெல்லாம் பார்த்தா 100 நாள் வெட்டுக்கு போற மாதிரி தெரியலையாப்பா.
அப்புறம் எப்படி தெரியுது?
ஏத்தா குளத்து வேலைக்கு போற மூஞ்சியாது?
ஏன் அப்படி கேக்குற?
குளத்துல இருக்கிற ஆமைக்குட்டி மாதிரில இருக்கு மூஞ்சி விடுறா.
ஏன்யா?
சரி சரி இருக்கட்டும்.
ஆ ம்.
வேலை கடினமான வேலை இல்லை அந்த வேலை.
ஆமா.
ஆத்தாடி எப்படிப்பட்ட வேலைங்கிற, காலையில எந்திரிச்சவொடனே பொட்டு பூவு புட்டா மாவுலாம் அடிச்சுக்கிட்டு அவங்க போற அழகு இருக்கு அந்த வேலைக்கு.
ஆ ஆ ஆமா.
கையில ஒரு மம்பட்டி கூடை சோத்து கூடை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு ரோட்ல தனியாலாம் போக மாட்டாங்க, ஒரு குரூப்பா போவாங்க.
ஆ ம்.
என்னமோ போட்டா பிடிக்க போறது மாதிரி போவா.
ஆமா.
போய் அவங்கள கொண்டு போய் ஒரு குளத்துல இறக்கி விட்டுருவாங்க.
சரி.
இறக்கி விட்டோம்னா கையில் ஒரு பெரிய குச்சி உனக்கு கொடுப்பாங்க, கையில் அளந்து போடுறது.
எதுக்கு? ஆஹா.
இதோட உனக்கு அங்கிட்டு, இதோட எனக்கு இங்கிட்டு வெட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
அங்கிட்டு இங்கிட்டு. ம்.
வெட்டுனா தாளிச்சு போடுவாங்கல்ல, முழங்கால் ஆழத்துக்கு வெட்டி கூட நிறைய மண்ணை அள்ளிக்கிட்டு அந்த கரையில கொண்டு போய் அவங்க கொட்டிட்டு வர்றதுக்கு நாக்கு தள்ளிடும்.
ஆமா ஆமா. வெட்டி அள்ளிக்கிட்டு. ஐயோ பாவம்.
முகரையில முண்டை அடிச்சாத்த அப்படியே வெட்டுறாங்க.
ஆ.
புல்லுக்கு வலிக்காம லேசா சேவிங் பண்ணி வச்சுட்டு, எலி பறிச்சது மாதிரி லேசா சுரண்டி வச்சுட்டு, அவங்க பார்த்த வேலைக்கு கொண்டு போன சோத்தை புழக்க தின்னு விட்டு அந்த கூடையை தலைக்கு வச்சு தூங்கிடுவாங்க.
சரி. ஆ. தின்னுட்டு தூங்கிடுவாங்க.
உங்கள் ஊரில் நடக்குதா இல்லையா? அதெல்லாம் குளத்தில் நடக்குது இல்லை? பார்த்தீங்கன்னா சரி, இடையில ஒரு தூக்கம் போடுவாங்க.
ஆ.
தூக்கம்னா வரிசையாக நம்ம பிரசவ வார்டில் கிடந்தது மாதிரி தான். ஒரு பக்கமாக தலையை வச்சு அப்படியே படுத்து கிடப்பாங்க.
சரி.
அந்த பக்கமாக ஏதாவது வண்டி வச்சுன்னு வை, துப்பு துப்புன்னு சத்தம் கழிச்சுன்னா உடனே எந்திரிச்சு உட்காந்து தலையை சொரிஞ்சிட்டு உட்காந்துருக்கிறது.
ஆ. சரி
அடியே ஆபீஸ் அடி எந்திரிக்கடி அப்படி.
சரி.
அப்புறம் எல்லாம் உட்காந்துக்கிட்டு கொடுவை வாணி ஓடி போய் உட்காந்து சொரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஐயோ கருமம்.
கையில் ஒரு நோட்டு ஒன்று கொண்டு வா.
ஆ. அது எதுக்கு?
அவங்க பெரிய கலெக்டர் உத்தியம் பார்க்குற நினப்பு.
ஆமா ஆமா.
கையெழுத்து போட்டு தான் காசு வாங்குவா.
காசு வாங்குவாங்க.
முனியமான எழுதுனா அந்த நோட்டை விட்டு அரைப்பறலாம் சங்கிட்டு போயிடும்.
போயிருதா?
அவங்க கையெழுத்து போட்டு காசு, கவர்மெண்ட் சம்பளம் வேறு, சம்பளம் கையெல்லாம் வராது.
ஆமா. ஆ.
ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு பேசி அவர் பேச்சு, ஏண்டி புசுப்போம் அந்த முனியாண்டி மகன் தாண்டி இந்த அவளை இழுத்துக்கிட்டு ஓடிட்டானா.
என்ன பேச்சு? ஆ ஆ. ஆமாடி.
இங்க என்னடி சொல்ற, எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நானே பத்த வச்சிருப்பேன்
ஆ ஆ. தெரியாதே. வச்சிருப்பனே. ம்.
அப்படி பேசிக்கிட்டு இருப்பாங்க.
அடக்கிதான்
இங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஊர்ல ரெண்டு குடும்பம் தீ பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்.
எரிஞ்சிருமா?
அப்படிலாம் பொம்பளையாளுங்க அப்படி இருக்கிறாங்க.
சரி.
இருக்கட்டும், இருந்தாலும் கூட ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும், யாரும் குடிக்கப்படாதுன்னு சொல்றதுக்காகத்தான் இப்படிலாம் வேஷம் போட்டு வந்து இந்த கிழவியில திட்டு வாங்கி உத வாங்கி நிற்கிறேன்.
ஆ. எப்படி இருக்கணும்? ஆமா.
யாரும் குடிக்கப்படாது. குடி குடியை கெடுக்கும்.
ஆ. சரி.
நீ ஏன் குடிச்சிட்டு வரேன்னு சொல்லப்படாது. எல்லாம் ஒரு இது டிராமா தான்.
ஆஹா, அப்புறம் எதுக்கு நீ அங்க வாங்கி வச்சிருக்கன்னு நான் கேக்குறேன்.
பார்த்துட்டியா?
என் பேக்ல தானே வச்சிருக்கேன்.
நொப்பன் தானடி வாங்கிட்டு சொன்னான். நானா
அதுல ஒண்ணு எங்க அப்பனுக்கு தான் கொடுக்கணும்.
நொப்பனுக்கு இதுல கொட்டாச்சியில் தாரேன், சிந்தாம கொண்டு போய் கொடுத்துரு.
ஆ. ஆ சரி.
அதனால யாரும் குடிக்கக்கூடாது. குடி குடியை கெடுக்கும்.
ஆ.
குடிப்பழக்கம் உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு எத்தனை இதில் எழுதி போட்டாலும் நாங்கள் போய் குடிப்போம்.
கண்டிப்பா. ஆஹா.
அப்படித்தானே?
அதான்.
நம்ம ஆளுங்க இந்த கட்டிங் வாங்குறதுக்கு படுற பாடு இருக்கே.
ஆமா.
கட்டிங் முதல்ல கட்டிங் கொடுப்பாங்கல்ல அளந்து, இப்போலாம் கொடுக்கறது இல்லை.
ஆ. ஏன்?
இப்போ அந்த ஓரமாக சற்று ஓரமாக நின்றுட்டு பாவமாக நின்றுக்கிட்டு பச்சை பிள்ளை மாதிரி நம்ம ஒத்த ஒரு நாய் எதுக்கோ நிற்க
ஐயோ ஐயோ. ஏய், என்ன பேசுற?
சோத்துக்கிட்டேன் அது மாதிரி போய் சட்டை பிடிச்சிக்கிட்டே நிற்கிறது.
ஆ. ஆ.
யாராவது வெளியேற
ஏன் கொடுக்க மாட்டாங்களா? இப்ப கொடுக்கறது அப்படியா?
கட்டியும் கொடுக்க மாட்டாங்கல்ல. உங்கள்ட்ட கையில பைசா இருக்காது, கோட்டுக்கு காசு இருக்காது.
ஓஹோ. சரி சரி.
பாதி எங்கனையா தேட்டி இருக்க அந்த டீ கடை போய் நிப்போம் நின்றா வச்சுக்கவே, 10 ரூபா அவனை ஊருக்கு வச்சுக்கு போக காசு இல்லை.
ஆ. ஆமா.
அப்படி வருவாங்க.
சரி.
எங்கப்பா ஒரு தூத்துக்குடிக்கு போகணும்னே.
ஆ.
தூத்துக்குடிக்கு 10 ரூபா இருந்தா போயிடலாமா? அந்த 10 ரூபா 10 பேர்கிட்ட பரட்டினாலும் சேர்த்து 100 ரூபா சேர்ந்துடும்.
போயிடலாமா? ஆஹா.
அன்னைக்குன்னு பார்த்து ஒரு 5 பேர் 6 பேர்கிட்ட தான் கிடைச்சிருக்கும். இந்த 60 ரூபா எடுத்துக்கிட்டு மீதி கட்டிங் வாங்குறதுக்கு இவன் மாதிரி ஒரு சோடி ஆள் தெரியும் பாத்தியா, அவனை தேடுறது.
ஆஹா. ஆமா ஆமா.
அவன் எப்படியாவது இப்படி குரு பார்த்தாலே தெரிஞ்சிடும், அவன் முகரையில பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
சரி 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 சரி.
அப்படி அந்த சற்று ஓரமா வந்து நிற்பாங்க.
ஆஹா.
நிற்கும் போது ஒரு கட்டிங் அதுலயும் கொஞ்சம் ஏப்ப சாப்பாடு ஆள் வச்சுக்க கோட்டரை வாங்கி உட்கார்ந்து அளப்பாங்கல்ல, அந்த இடத்துல அவனை ஈஸியா ஏமாத்திடுவாங்க.
ஆ ஆ ஆ. அது எப்படி?
அளந்துருவேன். இவன் பக்கமா கூட ஊத்திட்டு கரெக்டா சரியா இருக்கு சரியா இருக்கு சரியா இருக்கு அப்படிம்பேன்.
ஆ ஆ.
அவன் பாவம் பச்சை புள்ள, அவனுக்கு அப்புறாணி பயலா இருப்பேன். அவன் இது இல்ல இதுல கொஞ்சம் கூட இருக்கு அப்படிம்பேன்.
ஐயய்ய. ஓஹோ.
அப்ப நீயே ஊத்து அப்படின்னு கையில ஊத்துறது.
சரி.
அவன் கையை ஆட்டம் கொண்டு போய் ஊத்தும் போதே பாதியை
ஐயையோ.
கொட்டி இருந்ததும் போயிடும் அவனுக்கு.
சரி. ஆஹா.
அந்த மாதிரிலாம் கொடுமை நடக்கும்.
சரிப்பா.
அப்படிலாம் இருக்குது குடியாரோட கொடுமை அப்படிலாம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இருந்தாலும் யாரும் குடிக்கக்கூடாது, ஒத்தியா குடிக்கக்கூடாது.
கண்டிப்பா. ஏய்.
பக்கத்துல இருக்கிறவங்க பாத்துக்கலாம், பார்க்க வச்சு குடிக்காம கொஞ்சம் கொடுத்துட்டு குடிங்க.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு ஒரு குடும்பம் என்ன.
சரி.